ஓம் சக்தி. நம்ம ஆற்காடு மௌனகுரு சாமி மடத்தில் அமைந்திருந்து அருள் புரியும் நம்ம காமாட்சி அம்மன் வளையல் அரங்காரத்துடன் ஆடிப்பூர உற்சவம் நடைபெற்றது. மற்றும் இந்த ஒரு அற்புதமான அலங்காரம். அது இல்லாமல் இன்றைக்கி இந்த காமாட்சி அம்மன் வரும் பக்தர்களுக்கு வளையல் மற்றும் இந்த மாங்கல்ய கயிறுலாம் கொடுத்து சிறப்பித்தாங்க. அது இல்லாமல் பிரசாதம் வெளியே வழங்கினார்கள். இப்படி ஒரு அற்புதமான தரிசனம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கட்டும். இன்று ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அனைத்து மக்களுக்கும் ஆற்காடு காமாட்சி அம்மன் அருள் கிடைக்க சிவயோகி சிவபாலாஜி சுவாமிகள் ஆசிகளும். சிவாய நம.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசி சரண்யே திரம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சக்தி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி ஸ்ரீ காமாட்சி அம்மன் தேவரூபம் சமர்ப்பயாமி. ஓம் அஷ்டலட்சுமி தேவரூபம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் தேவரூபம் சமர்ப்பயாமி.
ஓம் சக்தி. வைங்க அப்படியே.
க்ரீன் ஷைனிங் இன்னும் அதிகமாக வருது. அந்த புதுப்பாடி பச்சையம்மன் பெயிண்ட்டு.
அது பெயிண்ட்டு.
அது டார்க் பண்ணிவிடுவாங்க பெயிண்டிங்.
அது நம்ம தூரமாக இருந்து பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்குது.
ஐயா பழனி ஐயாவை கொடுங்க.
இது பெயிண்ட்டு, இது குங்குமம் ஐயா. இது அது பச்சைமா கோயிலே நம்ம தஞ்சாவூர் தான் பண்ணுறது.
அதுதான் அதுதான் கேட்டேன். ஆ ஆ ஆ
ப்ளூ கலர் குங்குமம் வந்துடும்.
ஆ ஆ
அது அதுதான் அது பெயிண்ட்டு.
இன்னைக்கு அங்கே கூட பண்ணிக்கிறீங்களா?
இல்லை சார், கவசம் வெள்ளி கவசம் தங்க கவசம் போட்டுக்கிறாங்க.
அப்படியா?
தங்க முலாம் போட்டு எடுத்துட்டீங்களா சார்?
ஆ, அதை எடுத்துட்டேன்.
அப்படியே இரு, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சுவாமி, அப்படியே இரு, அப்படியே இரு, பார்த்து நான் பக்தர்கள் அப்படியே.
கொடுத்தாங்களாம்மா எல்லாருக்கும் ஆயிடுச்சு.
ஆற்காடு காமாட்சி அம்மன் அருள் உலகமெங்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி.